மாதா பிதா குரு தெய்வம். இன்னைக்கு அம்மா அப்பா இல்லைன்னா நீங்க இல்லை. எனக்கு பெத்தவங்க நல்ல பெத்தவங்கனால தான் எனக்கு நல்ல ஒரு குரு அமைஞ்சிருக்காங்க. அதே போல அம்மா அப்பா உயர்ந்தவர்கள் என்றது ஐயா சொல்லியிருக்கீங்க. அப்படி எதுக்கு குரு இறைவன் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு? அப்ப இவங்களே வணங்கிடலாமே.
அம்மா அப்பா அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது, தாய் தகப்பன். அவங்களுக்கு குருன்னு பேர் இல்லை இல்லையா? அவங்க வந்து அவங்களுடைய உழைப்பால் உங்களை உலகத்துக்கு காட்டிட்டாங்க. அவங்க முதல் கடவுள் உங்களுக்கு. இப்போ இந்த நாட்டினுடைய மந்திரி இருக்கிறார். ஒரு மந்திரியை பார்க்கணுன்னா நேராக போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ இந்த ஊரில் யார் தலைவர் அவரை பார்க்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் மொத்தத்துக்கும் யார் தலைவர் அவரை பார்க்கணும். அவர் தான் மந்திரி கிட்ட போவார். இல்லை நம்ம நேராக போய் நான் ஆளுங்க நான் உங்களை பார்க்கணுங்கன்னு சொல்ல முடியுமா? விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்போ தாயும் தகப்பனும் இந்த உலகத்தை காட்டியிருக்கிறாங்க. உலகம் இப்படி இருக்குது, உலகத்தில் கடவுள் இப்படி இருக்குது, குரு இப்படி இருப்பார் அப்படின்னு தாய் தகப்பன் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் தாய் தகப்பன் குருவாக மாற முடியாது. அப்போ அவங்க முதல் படி. அதுக்கு அடுத்தது உயர்ந்தவர் குரு. குரு சொல்றாரு கடவுள் இப்படி தாய் தகப்பன் உலகத்தை காட்டினாங்க, தாய் தகப்பன் குருவை காட்டினாங்க, குரு கடவுளை காட்டுறாரு. கடவுள் எப்படி இருப்பார், கடவுள் எப்படி செய்வார், கடவுளால் தான் நம்மெல்லாம் உலகம் வாழுது, கடவுளால் தான் இயற்கை படி. மனுஷனால ஒரே ஒரு புடி மண்ணை செய்திட முடியுமா? எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, உலகம் உள்ள விஞ்ஞானங்கிறது. ஆனால் ஒரு புடி மண்ணை செய்ய முடியுமா? எந்த விஞ்ஞானமாவது செய்ய முடியாது. எந்த விஞ்ஞானமாவது ஒரு நெல் விதையை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ இதை எல்லாமே இறைவனால் தான் முடியும். அப்போ குரு சொல்றாரு இறைவன் உயர்ந்தவன். அம்மா அப்பா சொன்னாங்க குரு உயர்ந்தவன் சொன்னாங்க. குரு கிட்ட போனவனே குரு சொல்றாரு இறைவன் உயர்ந்தவன், நான் உயர்ந்தவன் இல்லை அப்படின்னு. இறைவன் கிட்ட போனவனே இறைவன் என்ன சொல்றான்? ஆமாப்பா எங்க எல்லாரும் விட நீ தான் உயர்ந்தவன், எங்களை எல்லாரும் விட அப்பா அம்மா குரு என்னை விட நீ தான் உயர்ந்தவன். ஏன்னா என்ன தேடாத உலகத்துல நீ என்ன தேடி வந்த பார், நீ உலகத்துல உயர்ந்தவன் அப்படின்னு கடவுள் சொல்றான். அப்போ கடவுள் எங்க இருக்கிறான்னா மனிதனுடைய இதயத்திலேயே இருக்கிறான். அப்போ தாய் தகப்பன் முதல் கடவுள் உலகத்தை காட்டினாங்க. குரு கடவுளை பற்றி சொன்னாரு, கடவுள் உன்னையே கடவுளாகினார். இதுதான் ஒரு உலக சுழற்சி. இறைவன் எவ்வளவு அற்புதமானவன். அந்த அற்புதமானவன் இந்த உலகத்தை படைச்சு உலகமும் அற்புதமா இருக்கணும் அப்படின்னு படைத்தான். ஆனா மனுஷனுடைய நிலை என்ன ஆகி போச்சு? ஒற்றை பார்த்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பார்த்து ஆசையில இவனுடைய நிலையை மறந்து இவன் இழிவான நிலைக்கு போயிட்டான்.